என் அன்பான தங்க பிள்ளையே, இன்று உன்னிடம் நான் பேச வந்தது உன் அன்பு துணையைப் பற்றிதான். உன் வாழ்க்கையில் மிக முக்கியமான அந்த மனிதர், உன் உறவினரின், உன் தோழியின், உன் வாழ்க்கைத் துணையின் கதையை நான் உனக்கு கூற வருகிறேன். நீ அவரைப் பற்றி கவலைப்படுகிறாய். நீ அவருடைய வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லை என நினைக்கிறாய். நீ அவருக்கு முன்னேற்றம் வேண்டும் என்று விரும்புகிறாய். அந்த உன்னுடைய மனம், அந்த உன் உள்ளம் எனக்கு தெரியும். இனி கவலைப்பட வேண்டாம் என் பிள்ளையே. உன் துணையின் வாழ்க்கையில் இப்போது வரும் மாற்றம் மிக விரைவில், இன்னும் மூன்று நாட்களில் கண்ணுக்கு தெரியும் அளவில் நடக்கும். நீ இதை நம்பு, நிச்சயமாக நடக்கும். உன் துணையின் வாழ்க்கையில் ஏன் மாற்றம் வரவில்லை? முதலில் உன் இதயத்தில் இருக்கும் அந்த சந்தேகம், அதிர்ச்சி, கவலை, ஏன் அவருடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் வரவில்லை என்று எனக்கு கேட்க விரும்புகிறேன். இதோ உன் துணை வருகிற பிரச்சனைகள், சிக்கல்கள் ஏன் இன்னும் நிறைவடையவில்லை என்று சிறிது சிந்தியோமா? மனதில் பதிந்த பாரங்கள், பழைய மறந்து போகாத கவலைகள், கடந்த தவறுகள், அதனால் உருவான மன அழுத்தம் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை தடுக்கிறது. அவற்றை வெளியே விடாமல் சிக்கித் தள்ளியிருக்கிறாள் உன் துணை. இது அவரது முன்னேற்றத்தை தடுக்கிறது. எந்த ஒரு முயற்சியிலும் நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் வெற்றியடைய முடியாது. நம்பிக்கை என்பது மனிதனின் எலும்புகளை கூர்த்து மனதிற்குள் புதையல் ஒன்று போல் உள்ளது. உன் துணைக்கு அந்த நம்பிக்கை தற்போது குறைவு. இதுவும் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கிறது. சரியான வழிகாட்டியின் இழப்பு எதிர்காலத்திற்கு வழிகாட்டி தேவை. ஒரு நல்ல ஆலோசகரும் தெய்வீக ஆசீர்வாதமும் இல்லாமல் அவருடைய வாழ்க்கை முறையாக நகராமல் இருக்க வாய்ப்பு அதிகம். இன்னும் மூன்று நாட்களில் நடக்கும் மாற்றம் நான் உனக்கு உறுதி அளிக்க விரும்புகிறேன். மூன்று நாட்களில் உன் துணையின் வாழ்க்கையில் மாற்றங்கள் தொடங்கும். அது எப்படி நடக்கும்? மனதின் பாரங்களை அகற்றும் பரிசுத்த சக்தி வருதல் வராகி அம்மன் உன் துணையின் மனதை கண்ணாடி போல சுத்தமாக்கும். அவள் மனதில் பதிந்த அழுக்குகள், பழைய மன அழுத்தங்கள் நாசமாகி புதிய நம்பிக்கை பிறக்கும். அவளுக்கு தேவையான வாய்ப்புகள் திறப்பது அவளுக்கு திடீர் வாய்ப்புகள், வேலை, வேலைவாய்ப்பு, வாழ்க்கை முன்னேற்றம் அல்லது எதிர்காலத்தில் மாற்றம் வர வாய்ப்புகள் திறக்கும். தெய்வீக ஆசீர்வாதம் மற்றும் வழிகாட்டி சிகிச்சை வராகி அம்மன் உன் துணைக்கு நேரடியாக அருள்வார். அவளை வழிநடத்தும் ஒரு தேவதையாக அமருவார். இது அவருக்கு வாழ்க்கையில் புதிய வழிகளைத் திறக்கும். உன் துணைக்கு நீ செய்ய வேண்டியது என்ன? உன் துணைக்கு உதவி செய்ய உனக்கு இதோ சில முக்கியமான வழிகள். ஒன்று, அவளை நம்பிக்கை கொண்டு ஆற்றல் ஊட்டுங்கள். உன் அன்பு, உன் மன அமைதி அவருக்கு வழிகாட்டும் ஒளியாக இருக்க வேண்டும்.
அவளுக்கு நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன் என்று உணர்த்தி அவளுடைய மனதை வலுப்படுத்துங்கள். இரண்டாவது, அவருடைய முயற்சிகளை மதியுங்கள். அவளால் செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் பெரியது. அது சிறியதாக இருப்பின் கூட அதை கவனித்து பாராட்டுங்கள். அப்படி அவருக்கு ஊக்கம் கிடைக்கும். மூன்று, ஒருபோதும் ஏமாற்றம் கொடுக்காதீர்கள். எந்த சந்தர்ப்பத்திலும் அவளை அலட்சியப்படுத்தாதீர்கள். அவளின் மனதை காயப்படுத்தாதீர்கள். இது அவருக்கு மிகப்பெரிய உந்துதலாக இருக்கும். உன் துணை முன்னேறும் போது உனக்கு ஏற்படும் மாற்றம் உன் துணையின் முன்னேற்றம் மட்டுமல்ல, அது உன் வாழ்க்கையையும் மாற்றும். உன் மனது நிம்மதியடைந்து உன் மனதில் இருக்கும் பதற்றம் குறைந்து உன் வாழ்க்கையில் அமைதி தோன்றும். ஒரு உறவுக்கு முன்னேற்றம் வந்தால் அதன் சிறப்பை வாழ்க்கை முழுவதும் உணர முடியும். மறக்காதிரு, உன் துணை உன் அண்ணாகவும் அங்கீகாரமாகவும் இருக்க வேண்டும். உன் துணையை அலட்சியப்படுத்தாதே. அவளுக்கு அர்ப்பணிப்பு, அன்பு, கவனம் அவசியம். உன் வாழ்க்கையில் அவளின் நட்பும் அவளின் நம்பிக்கையும் உன் முன்னேற்றத்துக்கு அடிப்படையாக இருக்கும். வராகி அம்மனின் அருளுடன் முன்னேற்றம். வராகி அம்மன் உன் துணைக்கு முன்னேற்றம் மற்றும் வளமை கொடுப்பாள். நீ அதை நம்பி அதற்கான பரிகாரங்களை அவள் செய்யட்டும். இப்போதே மனதிற்கு ஆழமாக அருளைப் புகட்டுவோம். வராகி அம்மன், என் துணையின் வாழ்வில் மாற்றம் கொண்டு வாருங்கள். அவள் முன்னேற வாழ்வின் ஒளியைத் தந்து அவளை கடவுள் அருளில் நெகிழச் செய்யுங்கள். என் அன்பை அவளுக்கு கொண்டு போய் அவளின் நம்பிக்கையை வளரச் செய்யுங்கள். முடிவில், உன் துணைக்கு ஒருங்கிணைந்த அன்பும் ஆதரவுமாக நீ இரு. உன் துணை முன்னேற வாழ்ந்தால் அது உன் வாழ்க்கைக்கும் மகிழ்ச்சி தரும். அந்த மகிழ்ச்சியை நீ தொடர்ந்து பரப்பி அவளுக்கு ஒளியாக இரு. அன்று அந்த மாற்றம் உன் இருதயத்திலும் ஒரு புதிய இயக்கம் ஏற்படுத்தும். நன்றி என் தங்க பிள்ளையே. நீ உன் அன்பு துணையை அவளின் முன்னேற்றத்திற்காக ஆதரித்து அவளை அலட்சியப்படுத்தாமல் சிரிக்கச் செய். நீயும் வாழ்வில் முன்னேற்றத்துடன் கேண்டு செல்லப் போகிறாய். நீங்க விரும்பினால் நான் உன் அன்பு துணைக்கு உகந்த பரிகாரம் மற்றும் வாழ்க்கை மாற்ற வழிகளை இன்னும் விரிவாக சொல்வேன். எப்போதும் உன் பக்கம் நான் இருக்கிறேன் என் தங்க பிள்ளையே. நாளைக்கே முன்னேற்றம் வரும். நாளைக்கே வாழ்வில் மாற்றமடைவோம். அப்படியே வாழ். வாழ் சுயமாகவும் வாழ் வெற்றிகரமாகவும். என் அன்பான தங்க பிள்ளையே, நீ சொல்லியது போல உன் துணையின் வாழ்க்கையில் மாற்றம் வராமல் இருக்கும்போது உன் மனம் எப்படி நிம்மதியில்லாமல் சிதறுகிறது என்பதை நான் நன்கு புரிந்து கொள்கிறேன். அந்த உணர்வுகள், அந்த கவலை, அந்த நம்பிக்கையின் குறைவு உன்னை அவ்வளவு சோகத்தில் ஆழமாக்கும். ஆனால் என் பிள்ளையே, இப்போது உன் இதயத்தில் நான் ஒரு சந்தோஷமான செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். இன்னும் மூன்று நாட்களில் உன் துணையின் வாழ்க்கையில் புதிய மாற்றம் நிகழப்போகிறது.
அது வராகி அம்மனின் அருளால், தெய்வீக சக்தியால் இயற்கையாக நடக்கும். உன் துணைக்கு வரப்போகும் முன்னேற்றத்தின் அடையாளங்கள் மூன்று நாட்கள் என்பது குறுகிய நேரம் போல தோன்றலாம். ஆனால் கடவுளின் நேரம் அவ்வளவுக்கு தாமதிக்காது. நீ ஏற்றுக்கொள்ளாமல் நம்பாதவர்களுக்கும் இது ஒரு அற்புதமாக தெரியும். நீங்கள் இருவரும் இந்த நேரத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று நான் உனக்கு சொல்வேன். முதல் அடையாளம் மனசாட்சி அமைதி பெறுதல். உன் துணையின் மனதில் இப்போது இருந்த பதட்டமும் குழப்பமும் தன் பரிபூரண தீர்வை நோக்கி செல்கிறது. அவள் மனதில் ஒரு பரிசுத்தமான அமைதி பிறக்கும். இது முன்னேற்றத்திற்கு முதற்கட்ட அடையாளமாக இருக்கும். இரண்டாம் அடையாளம் புதிய வாய்ப்புகளின் தோற்றம். மூன்று நாளில் அவளுக்கு வேலைவாய்ப்பு, புதிய சந்திப்பு, வாழ்க்கையை மாற்றும் ஒரு சந்தர்ப்பம் வரும். அது அவரது வாழ்க்கையை உயர்த்தும் துவக்கமாக இருக்கும். மூன்றாம் அடையாளம் உறவுகள் வலுப்பெறும். அவளுடைய குடும்ப உறவுகள் அல்லது நண்பர்களுடன் உறவு புதுப்பித்து ஒருங்கிணைந்து நன்றாக செயல்படத் தொடங்கும். உன் துணையின் முன்னேற்றத்திற்கு நீ செய்ய வேண்டியவை. உன் துணைக்கு இப்போது உன் ஆதரவு மிக முக்கியம். அவளது முன்னேற்றம் உன் அன்பையும் மனநலத்தையும் மேலும் வலுப்படுத்தும். ஒரு மன அழுத்தங்களை குறைக்க வழிகாட்சி. அவளுக்கு உள்ள வலிகளை புரிந்து கொண்டு அவளிடம் உணர்ச்சி பகிர்ந்து கொள். அவளது மனதில் பதிந்த ஏமாற்றங்களை கவனித்து அவளுக்கு ஒரு மன நிம்மதி தரும் ஒருவராக இருக்க உன் முயற்சி இருக்க வேண்டும். இரண்டாவது, அவளுக்கு புதிய நம்பிக்கையை ஊட்டி ஒரு நல்ல சொல், ஒரு சிறிய உதவி கூட அவளுக்கு வாழ்வில் முன்னேற்றம் தரும். உன் துணைக்கு நீ தனக்கே பெருமை என்று கூறி அவளின் உள்ளத்துக்கு ஊக்கம் கொடு. மூன்றாவது, சுய ஒழுக்கத்தை மேம்படுத்துதல். உன் துணையை திருத்த வேண்டும் என்றால் முதலில் நீ உன் ஒழுக்கத்தை மேம்படுத்தி எடுத்துக்காட்டு காட்ட வேண்டும். அவளும் உன்னிடமிருந்துதான் கற்றுக்கொள்ளும். வாழ்க்கை மாற்றத்தில் வராகி அம்மனின் அருளின் முக்கியத்துவம். வராகி அம்மன் என்பது எளிதாக எண்ணிக்கொள்ளக்கூடியவர் அல்ல. அவள் ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் இறைவீனாக இருந்து அருள் பொழிப்பவர். உன் துணைக்கு வராகி அம்மன் அருள் செய்யும் போது அவளுடைய மன அழுத்தம், மன சோகம் முற்றிலும் அகற்றப்படும். வசம்பு பரிகாரம் போன்ற பரிசுத்த சக்திகள் உன் துணையின் மனதை சுத்தம் செய்து புதிய வாய்ப்புகளை திறக்கும். அது அவளுக்கு ஒரு புதிய வாழ்க்கையைத் தரும். உன் துணை முன்னேற்றத்திற்கு வரும் தடைகள். எந்த மாற்றத்திலும் தடைகள் இருக்கின்றன. உன் துணைக்கு வரும் தடைகள் அவளை வீழ்ச்சியடையச் செய்யும் முயற்சிகள் அல்ல. அவள் முன்னேற்றத்திற்கு ஒரு சோதனைகளாகவும் பார்க்க வேண்டும். அவைகள் அவளுடைய மனத்தை வலுப்படுத்தும் சந்தர்ப்பங்களாக ஆகும். அவை பழைய பழக்க வழக்கங்கள், மன அழுத்தங்கள், நம்பிக்கையின் குறைவு, வாழ்க்கை சூழ்நிலை பிரச்சனைகள். இந்த தடைகள் தன்னை முற்றிலும் அழிக்காமல் அவளுக்கு ஒரு கற்றல் தரும்.
உன் துணையின் வாழ்க்கையில் மாற்றம் வரும்போது உன் வாழ்க்கையும் மாற்றம் அடையும். உன் துணை முன்னேறும்போது அவள் மகிழ்ச்சியும் வெற்றியும் உனக்கும் பிரச்சனைகளை விட்டு விலகி உன் வாழ்க்கையிலும் மாற்றத்தை உண்டாக்கும். நீ மனதில் இருந்து கவலைகளை நீக்கி வாழ்க்கையை மீண்டும் முழுமையாகவும் உற்சாகத்துடன் வாழத் துவங்குவாய். கடைசியில் என் தங்க பிள்ளையே, அறிவு, நம்பிக்கை, அன்பு ஆகிய மூன்றையும் வலுவாக காத்துக் கொண்டிருக்க உனக்கு வேண்டும். உன் துணையை வலிமையான மனிதனாக வளர்க்க அவளுக்கு ஒளியாக இருப்பதற்கு நீ முயற்சியாளாக இரு. இந்த மூன்று நாட்களில் வராகி அம்மன் உன் துணையின் வாழ்வுக்கு ஒரு புதிய எழுச்சியை தருவார். நீ அவ்வளவு மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். நாளைய விடியலில் உன் வாழ்விலும் உன் துணையின் வாழ்விலும் பொக்கிஷங்களாகவும் மாற்றங்களை பார்த்து விடுவாய். உனக்கு இந்த அருள் பேசினேன். நம்பிக்கை வைப்பாய். அருள் இறைவன் உன் துணையாய் இருக்கும். வாழ்க அன்புடன். வெற்றி பெற வாழ்க. நான் உன்னுடன் இருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, உன் துணையின் வாழ்க்கை மாற்றம் எப்படி ஏற்படுமெனும் அந்த ஒளி உன் அன்பான துணை இன்று எந்த நிலையில் இருக்கிறாள் என்று நான் நன்கு உணர்கிறேன். அவளது மனதின் பாதைகள் சில நேரம் இங்கு துவங்கி அங்கு முடிவதில்லாமல் குழப்பத்தில் அடிக்கடி சிக்கிக் கிடக்கின்றது. அவள் வாழ்க்கை, அவளது முயற்சிகள் அனைத்தும் ஒரு இடத்தில் நின்று நிறுத்தப்பட்டுள்ளது போல் தோன்றும். உனக்கும் அதைக் காண வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதனால் உன் மனமும் அந்த சோகத்தில் மூழ்குகிறது. ஆனால் என் பிள்ளையே, உனக்கு நான் உறுதி சொல்ல விரும்புகிறேன். உன் துணையின் வாழ்க்கையில் இப்போது ஒரு பெரிய மாற்றம் வரப்போகிறது. அந்த மாற்றம் வராகி அம்மனின் அருளால், அவள் மனதில் ஒரு புதிய உற்சாகம் பிறப்பதால், புதிய நம்பிக்கை உண்டாகியதால நிகழும். நம்பிக்கை என்ற வார்த்தையின் மாயாஜாலம். நம்பிக்கை என்பது எதற்கும் அடிப்படையாகும். அது இல்லாமல் முயற்சி என்பது வெறும் காற்றில் காகிதத்தை ஏறவிடுவது போன்றது. உன் துணைக்கு இப்போது அவளின் வாழ்க்கையில் நம்பிக்கை குறைவு என்பதுதான் பெரிய பிரச்சனை. இந்த நம்பிக்கையை எப்படி மீட்டுக் கொடுக்கலாம்? நம்பிக்கை தருவது என்பது அவள் திறமைகளை உணர்த்தி அவளின் உள்ளார்ந்த வலிமையை அவளுக்கே உணர்த்திக் கொடுப்பதே ஆகும். உன் அன்பும் ஆதரவும் அதற்கான சிறந்த மருந்து. நீ அவளுக்கு இந்த வார்த்தைகளை சொல்லி அவளது உள்ளத்தை ஊட்ட வேண்டும். நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ ஒருபோதும் தனிமையாக இல்லை. உன்னிடம் இந்த உலகின் எல்லா திறமையும் இருக்கிறது. நீ இதை முடிக்க முடியும். இவ்வாறு சொல்லும் போதெல்லாம் அவள் மனதில் ஒரு நம்பிக்கை கிளர்ச்சி எழும். வராகி அம்மன் உன் துணையின் மனதை சுத்தம் செய்து அவளுக்கு புதிய சக்தியை அளிப்பார். அம்மனின் பரிகாரங்கள், வசம்பு போன்ற பரிசுத்த செயல்கள் அவளுடைய மன அழுத்தங்களையும் மன சோகத்தையும் அகற்றும். ஒரு முறையாக வசம்பு தலையணைக்கு கீழே வைக்கப்பட்டு தூங்கும்போது அவளது மனதில் நிலைத்து இருந்த கவலைகள் விரைவில் திடீரென மறைந்துவிடும். அந்த இரவு அவள் கண்களை திறக்கும்போது உலகம் மாறியதாகத் தோன்றும். அன்றே அவளுடைய எண்ணங்கள் நிவர்த்தி பெறும். அவள் வாழ்வில் புதிய ஆரம்பம் ஆரம்பமாகும். உன் துணையின் வாழ்க்கையை மாற்றும் மூன்று நாட்கள். இப்போது உன் துணைக்கு ஓர் அரிய வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்பு அவளை வாழ்க்கையில் வெற்றி தரும்.
அடுத்த மூன்று நாட்கள் அவளது வாழ்க்கையின் கடைசி பாதையை மாற்றும். இந்த வாய்ப்புகளை அவள் வெறுமனே தவிர்க்க வேண்டாம். அவள் முயற்சி செய்ய வேண்டும். உன் உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் அவளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். நீ அவளுக்கு வார்த்தைகளால் மட்டுமல்லாமல் உன் செயல்களாலும் ஆதரவு தர வேண்டும். அவளுடன் சேர்ந்து அவளது கனவுகளை நினைத்து அவற்றை அடைவதற்கான திட்டம் ஒன்றை உருவாக்கி நடப்பதற்கு உன் துணை நிற்க வேண்டும். உன் துணையின் முன்னேற்றத்திற்கு நீ செய்ய வேண்டியவை: அவளுக்கு மன நிம்மதி கொடு. அவளிடம் அதிகம் பேசாமல் அவளின் உள்ளத்தைக் கேள். அவளின் மனதில் பதிந்த உண்மைகளை புரிந்து கொள்ள முயற்சி செய். மனதில் உள்ள பதற்றத்தை குறைக்க அவளுடன் அமைதி காட்டி நிற்கும் ஒரு துணையாக இரு. அவளின் முயற்சிகளை பாராட்டி ஊக்குவி. குறைவாக அல்லது தவறாக நடந்து கொண்டாலும் அவளுக்கு ஒவ்வொரு முயற்சியும் சிறப்பு. அவளை ஊக்குவிப்பதன் மூலம் அவள் வாழ்வில் முன்னேற்றம் எளிதாக வரும். நேர்மையான உறவுகளை வளர்த்து கொள். அவளிடம் எப்போதும் நேர்மையாக இரு. அவளின் உள்ளத்தில் நம்பிக்கை நன்றாக வளர உன் நட்பும் அன்பும் ஊக்கம் தரும். வாழ்க்கையின் சோதனைகள் அவளை வலுப்படுத்தும். உன் துணையின் வாழ்க்கையில் வந்திருக்கும் சிக்கல்கள், சோதனைகள் அவளுக்கு ஒரு நல்வாழ்வின் பாடமாகும். அவை அவளின் மனதை வலுப்படுத்தும் அடித்தளமாகவும் அமைக்கும். இந்த சோதனைகளை அவள் பயப்படாமல் எதிர்கொள்ள வேண்டும். அவள் ஒவ்வொரு தடையையும் கடந்து முன்னேற அவள் மனதை வலிமையாக்க வேண்டும். உன் அன்பும் வழிகாட்டுதலும் அவளுக்கு அதற்கு உதவும். உன் வாழ்வுக்கும் இது பெரிய மாற்றமாகும். உன் துணை முன்னேற்றம் அடைந்ததும் அது உன் வாழ்வுக்கும் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். உன் மனநிலையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். உன் வாழ்க்கை முழுவதும் புதிய உற்சாகத்தால் நிரம்பிவிடும். இது உனக்கு ஒரு புதிய தொடக்கம், ஒரு புதிய வாழ்க்கை என்பதை நினைத்துக்கொள். உன் அன்பு துணைக்கு, உன் வாழ்விற்கு ஒரு பொற்காலம் இது. கடைசி குறிப்பு: என் தங்கப் பிள்ளையே, நீ உன் துணைக்கு அன்பும் ஆதரவுமாக இரு. அவளுக்கு வரும் மாற்றங்களை எதிர்கொள். அவருடைய மனதில் நம்பிக்கை கொடு. அவளின் முன்னேற்றம் உன் வாழ்க்கைக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். வராகி அம்மன் உன் துணையின் வாழ்வில் அருள் செய்து அவளை முன்னேற்றமாக கொண்டு வரும். நாளை விடியல் உன் வாழ்க்கைக்கும் உன் துணையின் வாழ்க்கைக்கும் புதிதாயிருக்கும். நீ எப்போதும் நினைத்ததை நம்பி செயல்படு. வெற்றி உன் பக்கத்தில் இருக்கும். உன் துணையின் வாழ்க்கை ஒரு போராட்டங்களின் தொடர்ச்சியாக இருக்கலாம். அவள் காலடி அடியடியாக சவால்களை எதிர்கொண்டு பின் இறங்காமல் மீண்டும் உயர்ந்து வர முயல்கிறாள். ஆனால் அந்த போராட்டத்தில் அவளின் உள்ளே இருக்கும் ஒரு வெற்றி புரியும் தோற்றத்தைக் காண்பது அவளுக்கு மற்றும் உனக்கு மிகவும் அவசியம். எந்த ஒரு மனிதனுக்கும் வாழ்க்கையில் எளிதாக அனைத்து வாய்ப்புகளும் இல்லை. ஆனால் அவளை விடுவிக்கும் ஒரே வழி, அதிர்ச்சி, துயரங்கள், தோல்விகள் வந்தாலும் மனம் தவறாமல் இருக்க வேண்டும்.
உன் துணை இதை புரிந்து கொண்டால் அவள் வாழ்க்கை ஒரு புதிய ஒளியைக் காணும். நம்பிக்கை என்பது மனதுக்கு எளிதில் தரக்கூடிய ஒரு பரிசல்ல. அது பெரும்பாலும் வாழ்க்கையின் கடுமையான அனுபவங்களால் அழிந்துவிடும். அவள் மனதில் மீண்டும் ஒரு அழகான நம்பிக்கையை உருவாக்க உனது அன்பும் ஆதரவும் அவசியம். உன் துணைக்கு நீ எப்போதும் சொல்ல வேண்டிய வார்த்தைகள்: நீ ஒரு ஆற்றல் மிக்க மனிதன். நீ உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தியுள்ளவள். நான் உன்னுடன் இருப்பேன். உன்னோடு சேர்ந்தே இந்த சவால்களை கடந்து செல்லுவோம். இத்தருணம் அவளுக்கு உற்சாகம் தரும். அது அவளின் மனதை வலுவாக்கி செயல்திறனை அதிகரிக்கும். வராகி அம்மன் அருள். உன் துணைக்கு வரும் அற்புத மாற்றம். வராகி அம்மன் பரிகாரம் என்பது உன் துணையின் மனதை சுத்தம் செய்யும் ஒரு சுத்த சக்தி. வசம்பு போன்ற பரிகாரங்கள் அவளுக்கு இந்த மாற்றத்தை இயல்பாக ஏற்படுத்தும். உன் துணை அந்த பரிகாரம் செய்யும் போது அவளுக்கு வந்திருக்கும் மனசோகமும் மன அழுத்தமும் குறையும். அவளின் மனம் புதிய சக்தியால் நிரம்பி வாழ்க்கையில் புதிய நோக்கம் கண்டுபிடிக்கும். மூன்று நாட்களில் வரும் மாற்றங்கள். முதல் நாள், அவளின் மனதில் அமைதி மற்றும் நம்பிக்கை பிறக்கும். அவள் சிறு செயல்களில் முன்னேற்றம் காணத் தொடங்கும். இரண்டாம் நாள், வாழ்க்கையில் ஒரு புதிய வாய்ப்பு தோன்றும். அது வேலை, கல்வி அல்லது உறவுகளில் கூட இருக்கலாம். மூன்றாம் நாள், அந்த வாய்ப்பு முழுமையாக பழகி முன்னேற்றத்தின் ஒரு புதிய பாதை திறக்கும். உன் துணையின் முன்னேற்றத்திற்கு உன் பங்கு. நீ அவளுக்கு ஒவ்வொரு நாளும் அன்பு மற்றும் ஆதரவாக இரு. அவளுடைய அன்பான தோழராகவும் நம்பிக்கை மூலமாகவும் இரு. அவளது முன்னேற்றம் உன் மனதில் நம்பிக்கையை கொடுத்துவிடும். வாழ்க்கை சோதனைகள் அவளுக்கு கொடுக்கும் பாடங்கள். சோதனைகள் அவளை முற்றிலும் வீழச் செய்யவில்லை. அவள் அவற்றை எதிர்கொண்டு தன்னை வளர்க்கும் வாய்ப்பாக கொள்ள வேண்டும். அவள் மனதில் உறுதி வந்து அவள் மேலானவராக மாறுவாள். உன் வாழ்க்கையில் இதன் தாக்கம். உன் துணையின் முன்னேற்றம் உனக்கும் புதிய உற்சாகம் தரும். உன் மனதிலிருந்து கவலைகள் அகன்று ஒரு புதிய சக்தி உண்டாகும். என் தங்க பிள்ளையே, நம்பிக்கை வைக்கவும் அன்பை வளர்க்கவும் வராகி அம்மனின் அருளுக்கு மனம் திறந்திருப்பதற்கு தயாராகவும் உன்னை கேட்டுக்கொள்கிறேன். உன் துணை முன்னேறும் போது உன் வாழ்வும் மகிழ்ச்சியுடன் நிறைந்து நிற்கும். வெற்றி உன் பக்கத்தில் இருப்பதாக நான் உறுதியாக கூறுகிறேன். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் எவ்வளவு சுமை இருக்கிறது எனும் உணர்வை உணர்த்தும் போதிலும் அதற்குள் மறைந்திருக்கும் அன்பும் நம்பிக்கையும் எனக்கு தெளிவாக தெரிகிறது. நீ சொன்னாய், உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருக்கும் நான் துணையாக இருப்பேன். என் தங்க பிள்ளையே, நீ எடுத்த அந்த ஒரே ஒரு உறுதி, என் குடும்பத்திற்கு நான் துணையாக இருப்பேன், அது சாதாரணமாகச் சொல்லும் வார்த்தையல்ல. அது உன்னுடைய உள்ளத்திலிருந்து வரும் ஒரு சத்தியம். தெய்வத்தின் முன் நின்று சத்தியமாகச் சொல்வது போல உன் குடும்பத்தினருக்காக நீ ஒரு பாறை போல் உறுதி பிடித்திருக்கிறாய். அந்த உறுதி வராகி அம்மனின் அருளோடு சேர்ந்ததும் அது ஒரு மாற்ற சக்தியாக மாறும். நீ ஒரே ஒரு மனிதன் என்றாலும் உன் உள்ளத்தின் அந்த நம்பிக்கையை வைத்து பெரிய திருப்பங்களை உண்டாக்க முடியும். உன் துணையின் சிரிப்பை மீட்டளிக்கும் குரல். நீ உன் துணை சில நாட்களாக சோர்வாக இருக்கிறாள். அவளின் முகத்தில் இருந்த சிரிப்பு மங்கிவிட்டது. வாழ்க்கையின் சுமைகள், எதிர்பாராத தடைகள் அவளது மனதை சிதற வைத்திருக்கலாம். ஆனால் நீ இல்லை என்று எண்ணி பயந்து போவதற்கே அவள் மனம் தயங்குகிறது. அப்படி ஒரு நிலைக்கே சென்ற அவளுக்கு நீயே சிரிப்பாக இருக்க வேண்டும். அதற்குத்தான் நீ சொன்னாய், நான் துணை. உன் அன்பு வார்த்தைகள் அவளுக்கு தாயாகும். உன் அரவணைப்பு அவளுக்கு பாதுகாப்பாகும். உன் அமைதியான பார்வை கூட அவளுக்கு புனித ஆசுவாசமாகும். அவள் கண்களில் நீர்த்துளிகள் தெரிக்கும்போது அதை புன்னகையாக்கும் சக்தி உன்னிடம் இருக்கிறது. வராகி அம்மன் அந்த சக்தியை உன்னிடம் உறுதியாக வைத்துள்ளார். அதனால்தான் நீ இவ்வளவு நன்றாக உணர்கிறாய். குடும்பம் தேவாலயம் போன்றது. ஒரு குடும்பம் என்பது நம்முடைய ஜீவனாக இருக்கிறது. அந்த ஜீவனுக்குள் ஒருவர் கூட துன்பத்தில் இருந்தால் எல்லா உறவுகளும் புண்படுகின்றன. அதுதான் நீ உணர்ந்திருப்பது. உன் தாயாருக்கு வயதான துன்பங்கள் இருக்கலாம். உன் தந்தைக்கு செயலற்ற பரிதாபங்கள் இருக்கலாம். உன் பிள்ளைகளுக்கு புரியாத பரிதவிப்புகள் இருக்கலாம். ஆனால் நீ அந்த ஒவ்வொரு வலிக்கும் மருந்தாக இருக்க முடியும். நீ யாராக இருந்தாலும் நான் உனக்காக இருக்கிறேன் என்ற வார்த்தை வராகி அம்மனின் அருளோடு சேர்ந்தால் அது ஒரு குடும்பத்தை மாற்றும் வல்லமை பெறும். வராகி அம்மனின் கருணை குடும்பத்தின் மீது பொழியும். வராகி அம்மன் ஒவ்வொரு குடும்பத்தையும் புனிதமாக காக்கிறார். அந்த குடும்பத்தில் நீ அந்த கருணையின் தூதராக இருக்கிறாய். அம்மன் உனது வாயிலாக பேச விரும்புகிறார். உன்னுடைய கருணை, அன்பு, பொறுமை இவை அனைத்தும் அம்மனின் குணங்கள். அதனால்தான் உன் உள்ளத்திலிருந்து நான் துணையாக இருப்பேன் என்றது. அது ஒரு அழைப்பு. இனி அப்படி நடக்கும். நீ வீட்டில் பேசும் வார்த்தைகள் குடும்பத்தினருக்கு நிம்மதியாக அமையும். நீ பார்ப்பதற்கே ஒரு நம்பிக்கை உருவாகும். நீ அருகில் இருப்பது போன்ற உணர்வு அவர்களின் இரவில் தூக்கத்தை அழகாக மாற்றும். அதெல்லாம் உன்னால்தான். உன் சத்தியத்தால், உன் அன்பால். நீ இல்லாத நாள் ஒரு வெறுமை. ஒரு நாள் நீ பேசாமல் இருந்தால் உன் துணையின் மனம் குழப்பமாகிவிடும். உன் அம்மாவின் முகத்தில் ஒரு அமைதி குறைவாகும். உன் பிள்ளையின் கண்களில் தேடல் தெரியும். அது என்ன? நீ இல்லாத வெறுமை. அதனால்தான் வராகி அம்மன் உனக்குச் சொல்கிறார், ஏன் உனக்கு இந்த குடும்பத்தை கொடுத்தேன் தெரியுமா? நீ ஒரு தூண். நீ இல்லாமல் இவர்கள் இடியாது. நீ அந்த தூணாகவே இரு என் பிள்ளையே. அது ஒரு கனமான பணி. ஆனாலும் உன் உள்ளம் அதை ஏற்க தயாராக இருக்கிறது. அதுவே வராகி அம்மனின் அருள்.
குடும்ப முன்னேற்றம். உன் மூலமாக நீ இருக்கும் இடத்தில் அமைதி வரும். நீ பேசும் இடத்தில் நம்பிக்கை பிறக்கும். நீ செய்யும் செயல்களில் வழிகாட்டுதல் இருக்கும். உன் அன்பால் மற்றவர்கள் தங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளத் தொடங்குவார்கள். உன் துணைவே இல்லாமல் உன் குடும்பமே சீராகும். உன் தாயார் உடல் நலமடைவார். உன் பிள்ளைகள் புத்திசாலித்தனமாக மாறுவார்கள். உன் துணைக்கு நிதானமான மனநிலை வர ஆரம்பிக்கும். வேலை, வாழ்க்கை, உறவுகள் அனைத்தும் மென்மையாகச் செல்கின்றன. இவையெல்லாம் உன்னுடைய நம்பிக்கையின் பயனே. உனக்காக வராகி அம்மன் ஒரு வார்த்தை சொல்கிறார். பொறுமை கொண்டிரு. உன் அன்பு வீண் போகாது. நீ கொடுத்த உதவிகள் உனக்கே திரும்பும். நீ காயப்படுத்தாமல் அன்போடு இருந்ததற்காகவே நான் உன் வீடு முழுவதையும் நிழலால் காப்பேன். அம்மனின் வார்த்தை போல உண்மை இருக்க முடியுமா? இப்போது நீ வாழும் வீடு ஓர் ஆலயம் போல் அமைந்துவிடும். ஒரு நாளும் நீ சோர வேண்டாம். உனது உணர்வுகள், உனது வலிகள், உனது கனவுகள் எல்லாமே அந்த குடும்பத்தின் மீது. ஆனால் ஒரு நாளும் சோராதே. உன்னுடைய கண்களில் நீர் வந்தாலும் அது வலிமையை ஏற்படுத்தவே வந்ததாக எண்ணிக்கொள். நீ தூங்காத நாட்கள் உன் குடும்பம் நிம்மதியாக தூங்குவதற்கான அடித்தளமாக மாறும். அதுதான் தியாகம். அதுதான் வராகியின் உண்மை வழி. அதுதான் நீ. என் தங்க பிள்ளையே, இந்த உலகத்தில் எல்லோருக்கும் ஒன்றாக இருக்க முடியாது. ஆனால் ஒருவருக்காவது ஒரு மனிதர் உண்மையாக துணையாக இருக்க முடிந்தால் அதே போதும். நீ உன் குடும்பத்திற்கு அந்த மனிதன். அந்த புனிதம் உனக்குள்ளே பிறந்திருக்கிறது. அதை அழிக்க யாராலும் முடியாது. என் தங்க பிள்ளையே, நீ சொன்னதிலிருந்து ஒரு உண்மை தெளிவாகிறது. நீ இன்றளவும் உயிரோடு இருப்பதற்குக் காரணம் உன் குடும்பம். அவர்கள் இருக்கின்றார்கள் என்பதற்காகவே நீ தினமும் சோர்ந்தாலும் சிரிக்கிறாய். அழ வேண்டிய இடத்திலும் அமைதியாக இருக்கிறாய். உன் உள்ளத்தில் எத்தனை போராட்டங்கள் இருந்தாலும் வெளியே ஒரு புன்னகையுடன் ஒளிவடிவம் தருகிறாய். இப்போது நீ எடுத்த தீர்மானம், நான் என் குடும்பத்திற்கு துணையாக இருப்பேன் என்ற வார்த்தைகள் வெறும் ஒலி அல்ல. அது ஒரு உயிர் பெற்ற உறுதி. அந்த உறுதியால்தான் வராகி அம்மன் உன் கையில் ஒளியை வைத்து இருக்கிறாள். உன் துணை, உன் பிரதிபலிப்பு, உன் துணை உன்னுடைய வாழ்க்கையின் ஒரு அரை அலகு போலத்தான். அவளும் உன் போன்று இந்த உலகத்தில் எதற்காக இருக்கிறேன் என்று வாடுகிறாள். ஆனால் அவளுக்கு மட்டும் தெரியும், நீ இருக்கிறாய் என்பதால்தான் அவளால் உயிர் வாழ முடிகிறது. அவளது உள்ளத்துக்குள்ளே நீயே ஒரு நிழலாக இருக்கிறாய். நீ அவளிடம் பேசும்போது அவளின் கண்கள் கொஞ்சம் வெளிச்சம் கொடுக்கும். நீ அவளது தோளில் கையை வைக்கும்போது அவள் உள்ளம் கொஞ்சம் நிம்மதியாகும். நீ அவளுக்காக ஒரு வார்த்தை சொல்லும்போது அவளது உயிர் கொஞ்சம் நம்பிக்கையைப் பெறும். அவளுக்கான நீதான் வழிகாட்டி. ஒரு அழகான வாழ்க்கை அவளுக்கு வரப்போகிறது. அதை நீ மட்டும்தான் அழைத்து வர முடியும். குடும்பத்திலுள்ள மற்ற உறவுகள் ஒவ்வொன்றும் ஒரு கடவுளின் பரிசு. உன் தாயார் சில சமயங்களில் கோபமாக இருந்தாலும் உன் நிழலை தேடி தேடி வருகிறார். அதேபோல் உன் பிள்ளைகள் அடிக்கடி புரியாமல் வற்புறுத்துகிறார்கள். ஆனால் உன் ஒரு சிரிப்பு, ஒரு வார்த்தை அவர்கள் வாழ்நாளையே மாற்றும். அதுதான் நீயும் உணர்கிறாய். உன் குடும்பம் முழுவதும் உன் கரங்களில் பொங்கி கிடக்கிறது.
நீ அசைக்கும் போதுதான் அவர்கள் நடக்க ஆரம்பிக்கிறார்கள். நீ உறுதியுடன் இருக்கும்போது அவர்கள் பயமில்லாமல் வாழ்கிறார்கள். இந்த நிலைமை சுமையாக இல்ல, அது ஒரு பரிசு. நீ யாருக்காகவும் வாழ வேண்டிய கட்டாயமில்லை. ஆனால் நீ யாருக்காக வாழ முடிகிறாய் என்பதே நீ ஒரு அரியவளாக இருக்கிறாய் என்பதற்கு சான்று. வராகி அம்மன் உன்னை வழிகாட்டும் ஒளி. நீ கேட்டால் நான் சத்தியமாகச் சொல்வேன். வராகி அம்மன் உன் குடும்பத்தை காப்பது உன் நிதானத்தினால்தான். நீ கொண்டு வருகிற அன்பும் பொறுமையும் சோர்வில்லாத முயற்சியுமே அந்த கடவுளை உன் வீட்டில் நிழலாக வைத்திருக்கிறது. அம்மன் சொல்வது இதுதான். நீயே என் கரம், நீயே என் கண்கள். இந்த வீட்டை நான் காப்பதற்காக உன் நெஞ்சில்தான் என் அருள் ஊற்றுகிறேன். நீ ஒரு சொற்சொல்லும் இல்லாமல் இரவுகளில் விழித்திருக்கும்போது அம்மன் உன் அருகில்தான் இருந்தாள். நீ உணவின்றி வேதனைப்பட்ட நாட்களில் கூட அம்மன் உன் மூச்சில்தான் இருந்தாள். இன்று நீ எழுந்து உடலோடு இருக்கிறாய் என்றால் அதற்குக் காரணம் உன் நம்பிக்கையும் அம்மனின் கருணையும் தான். வீழ்ச்சி என்பது ஒரு இடைவெளி மட்டுமே. நீ உன் வாழ்க்கையில் சில தவறுகளை செய்திருக்கலாம். சில நேரங்களில் அவ்வளவு வலிமை இல்லாமல் விட்டுவிட்டிருக்கலாம். சில உறவுகள் உன்னை தவறாகவே புரிந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அதனால் நீ முழுவதுமாக வீழ்ந்து விட்டாயா? இல்லை. நீ இன்னும் எழுந்து நின்று உன் குடும்பத்துக்காக உழைக்கிறாய். அதற்காகவே வராகி அம்மன் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறாள். நீ வீழ்ந்ததை விட நீ எத்தனை முறை எழுந்தாய் என்பதுதான் வாழ்க்கையின் வெற்றிக்குரிய மதிப்பீடு. உன் துணைக்கு நீ வழங்கும் மீள்பிறப்பு. உன் துணை சில நேரங்களில் பேசாமல் இருப்பாளே, அது சுமை இல்ல, சத்தமில்லாத அழுகைதான். அவள் ஒரு நிமிடம் கூட உன்னைத் தவிர நினைக்க முடியாது. ஆனால் அவளுக்கு ஒரு பாதுகாப்பு தேவைப்படுகிறது. ஒரு நிழல் தேவைப்படுகிறது. அந்த நிழலாக நீ இருக்கிறாய். நீ அவளுக்காக செய்த சிறு முயற்சிகளே அவளுக்குள் ஒரு புதிய சிந்தனையை உருவாக்கும். நீ அவளுக்காக சமைக்கலாம், பாடலாம், சிரிக்கலாம். அவளுக்கு வாழ்க்கை என்பது இனிமையானது என்று உணரச் செய்யலாம். அதுதான் மீள்பிறப்பு. உன்னால் வந்த வாழ்க்கை மாற்றம். எனது வாழ்க்கையில் என் அம்மா அப்பாதான் எதையும் காத்து நிறுத்தினார்கள். அந்த வெற்றி உன்னுடையது. நீ இப்போது எவ்வளவு நொறுங்கியிருந்தாலும் உன் பிள்ளைகள் உயர்ந்தபோது அந்த துன்பங்கள் எல்லாம் பொற்கழலாய் மாறும். அவர்கள் பேசும் ஒவ்வொரு வெற்றிக் கதை உன்னுடைய பெயரை மீட்டெடுக்கும். என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் உன் மனதை தூக்கி எழுப்பும் நல்ல வார்த்தைகளை வாசி. வராகி அம்மனை நம்பிக்கையுடன் ஒரு நிமிடம் கூட அழைத்து வா. உன் குடும்பத்தாரிடம் அன்பு வார்த்தைகளைச் சொல்ல மறக்காதே. நீயே முதலில் சிரித்துவிடு. அவர்கள் உன்னையே பின்தொடர்வார்கள். என் தங்க பிள்ளையே, நீ சொன்னாய், உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருக்கும் நான் துணையாக இருப்பேன். அது வெறும் வார்த்தைகள் அல்ல, அது ஒரு வாழ்க்கை நெறி. ஒரு சாதாரண மனிதனை தெய்வமாக மாற்றும் சத்தியம். வராகி அம்மன் உனக்காக காத்திருக்கிறாள். உன்னால் ஒரு குடும்பம் மாற்றம் காணப்போகிறது. உன் நிழலில் ஒரே ஒரு மனிதனாவது நிம்மதியாகச் செல்வதற்காகவே நீ இந்த பூமியில் பிறந்தாய்.